எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும். எல்லோரும் நோயில்லாமல் இருக்க வேண்டும். எல்லோரும் நன்மை பெற்ற யாரும் துன்புறாது இருக்க வேண்டும். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தினிளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றினில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். தீபம் ஏற்றணும். ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. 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 ஓம் ஒளிவளர் ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. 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 ஓம் விளக்கே
ஆதிபராசக்தி அம்பிகையே,
நாங்கள் ஏற்றி வழிபடும்
நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய
இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக.
எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக.
சர்வ மங்கள மாங்கல்யே
சர்வமங்கள மாங்கல்யே
சிவே சர்வார்த்த சாதிகே
சிவே சர்வார்த்த சாதிகே
சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சிருஷ்டி ஸ்திதி விநாசானாம்
சிருஷ்டி ஸ்திதி விநாசானாம்
சக்திபூதே சனாதனே
சக்திபூதே சனாதனே
குணாத்ரயே குணமயே
குணாஸ்ரயே குணமயே
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
ஜெய நாராயணி நமோஸ்துதே.
ஜெய நாராயணி நமோஸ்துதே.
சரணாகத தீனாரி தேவி
சர்வசாஸ்தி ஹரே தேவி
நாராயணி நமோஸ்துதே. விளக்கே திருவிளக்கே ஏந்தன் உடன்பிறப்பே தேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் திருவிளக்கு எந்த குடி விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மணிப்பிச்சை தாரும் அம்மா சந்தான இங்கு என்னை தள்ளலாமா?
கற்பூர நாயகியே கனகவல்லி. தீபாராதனை. எல்லோரும் நமஸ்காரம் செய்து
ஜோதினி.
ஈஸ்வர ஜோதினி.
ஈஸ்வர ஜோதினி.
கண்ணிலா ஜோதினி.
கண்ணிலா ஜோதினி.
கற்பூர ஜோதியே.
கற்பூர ஜோதியே. ஜெய் ஜெய் தேவி. ஜெய ஸ்ரீ தேவி. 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 ஜெய் ஜெய் ராதே. ஜெய ஸ்ரீ ராதே. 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 ஜெய் ஜெய் சக்தி. ஜெய ஸ்ரீ சக்தி. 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 ஜெய் ஜெய் சக்தி. ஜெய ஸ்ரீ சக்தி.
நமஸ்காரம்.
மந்திரஹீனம். கிரியாஹீனம்.
ஆ, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே இங்கே வருது. இங்கே அப்படி இல்லைங்க, நீ இங்கே வா, நீங்கள் வா. எடு எடு எடு, ஒரு துண்டு எடு, ஒரு துண்டு. ஒன்றே ஒன்று எடுக்கணும், ஒன்றே ஒன்று, ஒன்றே ஒன்று எடுக்கணும். ஆ சூப்பர். ஆ இல்லை இல்லை, ஆ இல்லை, அப்படி கொண்டா இவங்கள்ட்ட கொடுப்போம். இந்தாங்க, வேறு படிங்க. ஆ, அவங்க தான் படிக்கணும். அனு. ஆ ரைட் ரைட் ரைட், சரி சரி. ஆமாம், அந்த அவங்கள வச்சே கொடுங்க. அவங்க நம்ம கொடுங்க. ஆ சரி சரி, ஆமாம், அமைப்பாளர். ஆ இல்லை இல்லை அதில் இப்படி இப்படி நில்லுங்க. ஆ சரி, ரைட், ஓகே. நில்லுங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், சித்திங்க பாருங்கள். ஓகே, சூப்பர், ரைட், வாழ்த்துக்கள். ஆ ஆ ஆ ஆ சரி, ரைட், ஓகே. ஆ அவங்க அனுப்பிடுவாங்க. அது ஒரு ஆ.